நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பன் நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இந்த மாற்றங்கள் மூலமாக நீங்கள் என்னென்ன விஷயங்களை தொடங்கலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்ல போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாத பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான். ஒரு ராசிக்கும் கிரகங்களின் அடிப்படை, அதாவது கோச்சார ரீதியான கிரகங்கள்னு சொல்லுவோம். ஸோ கிரகங்களின் அடிப்படையில் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது நம்ம வந்து கோச்சார பலன்களை கூறுகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக குறைந்தது ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள், அதாவது முன்னேற்றமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சில சில விஷயங்களில் தடங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதக ரீதியாக இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பது உண்மை. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம்னு சொல்லி ஒன்று இருக்கும். நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த வருடம், மாதம், பிறந்த ஊர், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஜனனகால ஜாதகம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவோம். அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த கோச்சார பலன்கள் மூலமாக என்னென்ன விஷயங்களில் மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு இந்த மாதம் புதுசாக ஏதாவது தொடங்கலாம்னு நினச்சிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு புதுசாக வீடு வாங்கலாமான்னு நினைக்கலாம். மேபி ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த ஆசைகளுடைய செயல்பாடு இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கின்றன என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறோம். கட்டாயமாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மிக துல்லியமான கணக்குகளை கிரக ரீதியாக ஆராய்ந்து உங்களுக்கு கணக்கிட்டு தருகிறேன். கிட்டத்தட்ட பதிமூணு வருட காலமாக ஜோதிடத்துறையில் பயணித்து வருகிறேன். இன்னும் படித்து கொண்டிருக்கிறேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல். அந்த கடலை கற்றுக்கொண்டேன் என கூறுவது என்பது அந்த அளவுக்கு சாத்தியம் அல்ல. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாமுவானாக இருந்தாலும் சரி, இன்னும் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே போல் அடியனும் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நான் கற்றறிந்த சில விஷயங்களை உங்களுக்கு மாத பலன்களாக, கோச்சார ரீதியான மாத பலன்களாக தருகிறேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் அடிப்படை எப்படி இருக்கிறது, அதாவது மேச ராசி முதல் மீன ராசி வரை எந்தெந்த ராசிகளில் ஜூலை மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன என்பதை பற்றி பார்ப்போம். மேச ராசியில் மேச ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வரையும் மேச ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இடம்பெறுவார். அப்போ ப பன்னெண்டாம் தேதி வரையும் செவ்வாய் பகவான் மேச ராசியிலும், அதே போல் நமது குரு பகவான், அதாவது அனைவருக்குமே மிக பிடித்தமான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு பகவானை தான் நம்ம ரொம்ப விரும்புவோம். ஸோ அந் அதை சு ஒரு சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். சுப கிரகமான குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார் என்ன பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சூரிய பகவானை வச்சு தான் ஒவ்வொரு மாத பலன்களுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். சூரிய பகவான் தான் தலைமை கிரகம், நவகிரகங்களின் அதிபதியாக விளங்குபவரே சூரிய பகவான் தான். ஸோ சூரிய பகவான் மிதுன ராசியில் பதினேழாம் தேதி வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். பதினேழுக்கு அப்புறம் சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணிப்பார் என பார்க்கிறோம். தமிழ் மாத ப என்னைக்கு பிறக்குதோ அந்த மாதம்தான் சூரிய பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து செல்வார் என்பது உண்மை. ஸோ அப்போ இந்த ஜூலை மாதத்தில் ஆனி மாதம் ஓடிக்கிறது. இந்த ஆனி மாதமானது முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கும். ஸோ இந்த ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கிறனால சூரிய பகவான் பதினேழு நாட்கள் வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ராசி அப்படின்னு சொல்லுவோம் மிதுன ராசி மட்டும். ஏன்னா ஆனி மாதம் என் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து தமிழ் மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் உண்டு. இது வந்து தமிழ் மாத பலன்கள் சொல்லும் போது உங்களுக்கு தெளிவாக சொல்லி சொல்லியிருப்போம். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் சூரிய பகவான் கொஞ்சம் அதிக நாட்கள் இருப்பார். அப்படிங்கும்போது கடக ராசிக்குள் அவர் பதினெட்டாம் தேதியிலிருந்து பயணம் செய்வார் என்பது பார்க்கிறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி தான் சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட ஏழாம் தேதி வரையும் சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து பயணிப்பார் மிதுன ராசியில். அப்புறம் ஏழாம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா கடக ராசிக்குள் பயணிப்பார் என பார்க்கிறோம். ஸோ அதே போல் புதன் பகவான் கடக ராசியில் கிட்டத்தட்ட பதினெட்டாம் தேதி மேல் அவர் சிம் கடகராசியில் பயணித்துட்டு அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். கன்னி ராசியில் கேது பகவான் கேது பகவான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பயிற்சியானவர், அதே கன்னி ராசிக்குள்ளே உட்காந்துருக்காரு. ஸோ கன்னி ராசியில் ஒன் கிட்டத்தட்ட வந்து நவம்பர் மாதத்துலேருந்து ஒன்றரை வருட காலம் கேது அங்கே தான் அமர்ந்திருப்பார். எப்பவுமே கேது பகவான் எங்கே அமர்ந்திருக்காரோ அதுக்கு எதிர் திசையில், அதாவது அதனுடைய ஏழாம் பாவகத்தில் ராகு அமர்ந்திருப்பார் என பார்க்கிறோம். ஸோ அப்போ ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். இதில் இந்த சனி பகவான் இருக்கார் பார்த்தீங்களா, சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட இப்போ கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார், கும்ப ராசியில வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற ஏனைய கிரகங்களின் அடிப்படையில் நம்ம வந்து பலன்களை கணித்து குறிப்பிடுகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக அறிந்து கொள்ளலாம். கடக ராசி நேயர்களுக்கு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கடக ராசி அப்படின்னே நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வருது இரக்க குணம் அதிகம் உள்ளவர்கள், தன்னுடைய பிரச்சனையை விட மற்றவர்கள் பிரச்சனையை மீது அதிகமான கவனம் செலுத்துபவர்கள், சட்டென்று மனம் தடுமாற்றம் அடையவர்கள், தாயின் மீது அதிக அன்பு கொண்டவர்கள் தான் நமது கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரங்க வந்து கொஞ்சமாச்சும் சுயநலமாக இருந்தால் தான் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகளையோ அல்லது பிரச்சனைகளையோ சமாளித்து போவதற்கான அமைப்பு உண்டு. அதே இது பொதுவாகவே பொதுநலமாகவே இருந்துட்டாங்கன்னா அவங்க மேலே ஒரு ஒரு உதவி யார் செஞ்சாலுமே அவங்கள ஏறி தான் இன்னொருத்தவங்க முன்னேறுவாங்க. அவங்கள கீழே குனிய வச்சு மேலே ஏறி போவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த தன்மையில் கடகராசியை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத இயல்பாகவே பார்க்குறோம். ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க, சாமி நான் நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறேன், என்னுடைய உறவினருக்கோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கோ நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஸோ ஆனால் எனக்கு யாருமே உதவி செய்ய மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்கிற லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு டாப் லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடகராசி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு, இந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மையான கடகராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகிறது என்று பார்க்கும்பொழுது, கடகராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்பொழுது புனபூஷ நட்சத்திரம் கடகராசியில், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பூஷ நட்சத்திரம், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிலிய நட்சத்திரம். மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் கொண்டது தான் கடகராசி. குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் தான் உச்சம் நிலை அடைகிறார். ஒரு வாஸ்து என்பது எந்த அளவுக்கு உண்மை, ஒரு வாஸ்தை வச்சு நம்ம வந்து எப்படி தங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக தீர்மானிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு கடகராசி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடென்டிஃபிகேஷன், அதாவது உதாரணம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? உண்மையிலேயே கடகராசி தான் உதாரணம். ஏன்னா குரு பகவான் கடகராசி, அதாவது காலபுருஷன் ராசி அப்படின்னு சொல்லுவோம். மேச ராசி முதல் ராசி, ரெண்டாம் ராசி ரிஷப ராசி, மூன்றாம் ராசி மிதுன ராசி, நான்காம் ராசி தான் கடகராசி. அந்த கடகராசியில குரு பகவான் வந்து உச்சமடைகிறார். அப்ப கடகம் தான் நம்மளுடைய அனைத்து விதமான வாஸ்து நிலைகளை ஆராய்ந்து குறிப்பிடுவதற்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான தன்மை கொண்டது. அதனால தான் குரு பகவான் கடகராசி, அதாவது நான்காம் இடம் தான் வீடு மனையெல்லாம் சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல குரு பகவான் உச்சம் பெறனால தான் வாஸ்து என்பது மிகப்பெரிய ஒரு துல்லியமான உண்மை என்பதை குரு பகவான் உணர்த்துவதற்காகவே கடகராசியில் உச்சமடைகிறார் என்று பார்க்கிறோம். சரி, இவ்வளவு ஒரு வல்லமை பெற்ற கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகிறது என்று பார்க்கும்பொழுது, வங்கி மூலமாக, பேங்க் மூலமாக கடன் பெறுவதற்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு நினைக்கிற கடகராசிக்காரங்களுக்கு வங்கிகள் மூலமாக உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது. அதே போல் இடமாற்றம் வேணும், நான் இந்த இடத்துல இருந்து வேறு இடமாற்றம் அடையணும், எனக்கு இந்த கம்பெனி பிடிக்கலை, வேறு கம்பெனிக்கு நான் போகணும்னு நினைக்கேன், ஆனால் போக முடியல அப்படின்னு நினைக்கிற கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாக இடமாற்றம் பெறுவதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படணும் அப்படின்னா கட்டாயமாக கடகராசிக்காரங்கள் இந்த மாதம் முழுவதுமாக பொறுமையாக இருக்க வேண்டும். ஏன்னா கலத்தரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கின்றது. ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்கர நிலை, கும்ப ராசியில் உள்ள சனி பகவான் வக்கர நிலை அடைவதனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் உறுதியாக கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். புதிய தொழில் தொடங்கணும், நான் புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் எடுக்கேன் சாமி, அந்த தொழிலில் ஒரு லாபம் கிடைக்குமா அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் உங்களுடைய வேலை ஆட்கள், நீங்கள் ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க, ஒரு நிர்வாகம் நடத்துகிறீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாகவே உங்களுக்கு அந்த வேலை ஆட்கள் நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு நல்ல மாற்றத்தை பெறுவதற்கான அமைப்பு தான் உங்களுக்கு இந்த கிரகங்கள் ஜூலை மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ உங்கள் வேலையாட்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய செயல்பாடுகளை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய செயல்பாடுகளில் உதவி செய்வாங்க என்று பார்க்கிறோம். அதேபோல் உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களுக்கு கல்யாணமே நீங்கள் அலைன்ஸ் பார்த்துக்கிருக்கீங்க, கிடைக்க மாட்டேங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல வரனை அவர்கள் பார்த்து கொடுப்பாங்க. அல்லது அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு ஆதாயம் இருக்கும். எங்கள் அண்ணன் எனக்கு இந்த வட்டம் செஞ்சு கொடுத்தாங்க இந்த மாதம், எங்கள் அக்கா அந்த விஷயத்தை எனக்கு முடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறோம்னா இந்த ஜூலை மாதத்தில் கடகராசிக்காரர்கள் இதை பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். ஸோ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சுன்னா உடனடியாக மருத்துவரை பார்ப்பது நல்லது. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. தோலில் ஏதாவது ஸ்கின்ல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே மருத்துவரை சரியான நிலையை நாடுவதற்கான ஒரு சரியான மருத்துவரை தேடி சென்று உடனடியாக பார்த்து அதுக்கு சரி செய்வது ரொம்ப நல்லது என்று பார்க்கிறோம். பொருளாதார நிலையில் உள்ள சூழ்நிலை, அதாவது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சில நேரங்களில் பொருளாதாரத்துக்கு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் நீ கரெக்டான முறையில் சரியான முறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா, பொருளாதாரத்தை தேவைக்கு மட்டும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து அது நல்ல ஒரு மாற்றத்தை பெறுவீர்கள் என்று பார்க்கிறோம். சரி, இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் சந்திராஷ்டமம் என்னைக்கு ஏற்பட போகிறது என்று பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஜூலை மாதம் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம். முடிஞ்ச அளவு அம்மன் வழிபாடு இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக மேற்கொள்வது நல்லது. அதுவும் சந்திராஷ்டம் ஏற்படும் பொழுது உங்கள் அருகில் உள்ள மூணு கா மூணு வேளை பூஜை, மூணு கால பூஜைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பூஜைகள் நடைபெறுகின்ற கோயில்களில் போய் குறைஞ்சது நல்ல மனசார தியானம் பண்ணுங்க. ஏன்னா சந்த அதாவது நம்மளுடைய கடகராசிக்காரங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாடு பின்பற்றுறது அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் என பார்க்கிறோம். அதுபோல் யோகா பயிற்சி இருக்கணும், முடிஞ்ச அளவு மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி சரியான முறையில் பயிற்சி எடுத்தவர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது என்று பார்க்கிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தில் கடகராசிக்காரங்க உறுதியாக அம்மன் வழிபாடு பின்பற்ற வேண்டும் என்று பார்க்கிறோம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கட்டாயமாக அம்மன் வழிபாடு பின்பற்றுங்கள். நெய் தீபம் போடுங்கள். உங்களுக்கு ஏற்படுகின்ற தடைகளை நீக்கி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக உறுதியாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். தற்போது நீங்கள் பார்த்த இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ள விஷயமாக இருக்கும் என எதிர்பார்க்கிறேன். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் கேள்விகள் உங்கள் மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கலாம். நம்ம எப்படா இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வருவோம், கடன் பிரச்சனையிலேருந்து, கணவன் மனைவி ஒற்றுமையிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு சரியான தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஸோ கால் போகலைன்னா ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம ஆன்லைனில் ஜாதகம் சொல்லியிருக்கனால ஸோ உங்களுக்கு வந்து கால் சில நேரங்களில் போகாமல் இருக்கலாம். அதே போல் நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு இந்த மந்த் வந்து நம்ம கிளம்புறோம். ஸோ அப்போ கால் உங்களுக்கு வரலைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க, ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி போட்டு விடுங்க. ஸோ உங்களுக்கான ஜாதகம் பார்ப்பதற்கான நேரம், கட்டணம் என்பதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் திரும்ப வந்து கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையத்திலேருந்து உங்களுக்கு திரும்ப ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த க குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு ஜாதக ரீதியான பலன்களை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்க ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் உறுதியாக உறுதுணையாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். அதே போல் நிறைய பேர் கேட்காங்க, சாமி எனக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியல, எங்கள் வீட்டில் வந்து குறித்து வைக்கலை, அப்போ எனக்கு ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்காங்க. ஸோ அப்படி கேட்குறவங்களுக்கு கட்டாயமாக சொல்கிறேன், வந்து பார்த்துக்கோங்க. பிரசன்ன ரீதியாக வெத்தலை பிரசன்னம் மூலமாக பார்க்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வியின் நேரத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியும். கடந்த கால நிகழ்வுகளையும் எதிர்கால வாழ்க்கையும் மிக துல்லியமாக கணிக்கிட முடியும் என்பது உண்மை. ஸோ அதே போல் வாஸ்து ரீதியாக உங்களுடைய உங்கள் வீடோட வாஸ்து பார்த்தோம்னா, நீங்கள் எந்த வருடத்தில் உள்ளே போனீங்க, எந்த வருடத்திலிருந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சிங்க அப்படிங்கிறத உங்களுடைய வாஸ்தை வைத்து மிக துல்லியமாக உங்களுக்கு ஜாதக பலனை கூற முடியும் என கூறிக்கொள்கிறேன். ஸோ கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து வெளிநாடுகள்லாம் நம்ம போகிறனாலும் உங்களுக்கு கால்ஸ் வராமல் இருக்கும். நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து தர நான் காத்திருக்கிறேன். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.